அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை, அன்பர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த அருட்பெருஞ்சோதி மந்திரம் பற்றி பேசிக்கொண்டு வருகிறோம். மகா மந்திரம் என்று சொல்லுகின்ற அருட்பெருஞ்சோதி மந்திரம். இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி என்று 4 இடத்திலே தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த பேருபதேசத்தில் தான் இந்த 4லே ஒன்றை எடுத்துவிட்டு தனிப்பெருங்கருணையை இணைத்த அருட்பெருஞ்சோதி என்று சொல்லி இது மகாமந்திரம்னு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இப்போ ஏன் இந்த தனிப்பெருங்கருணையை வைத்துக்கொள் என்று சொன்னார்கள் என்றால், இந்த அருட்பெரும் ஜோதி விளங்குவது இந்த உயிர்களிடத்து உள்ள கருணையால். கருணை எப்படியாவது இது மேலும் மேலும் இந்த உயிர்கள் மேலேறி நாமும் அதுவும் ஒன்றாக வர வேண்டும். எங்கு இருந்து வந்ததோ அங்கே போய் நிலை கொண்டு அது பெருவாழ்வு வாழ வேண்டும் என்பதுதான் வள்ளலாரினுடைய நோக்கம். அது அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் வள்ளலாரை அனுப்பி இந்த நோக்கத்தை மக்களிடத்து சொல்லச் செய்து அதுக்கு வழிகாட்டுகளை செய்துவிட்டு ஐயா நிறைவு பெற்றிருக்கிறார்கள். அங்கே அந்த நிறைவிடத்திலேயே நிறைவாகிவிட்டார்கள். முழு அருட்பெரும் ஜோதியாக ஆகிவிட்டார்கள். அதற்கு காரணமாக இருந்தது தயவு. இந்த சம்பிரதாயம், சடங்கு, இந்த பொய்ச்சமயாதிகள், அந்த பொய்க்கதிகள் இவைகளெல்லாம் அல்ல, அந்த தயவு தான். அந்த தயவு என்பதுக்கு தான் கருணைன்னு சொல்கிறோம். கருணை, தயவு, பேரன்பு, உயிர் இரக்கம் எல்லாம் ஒரு பொருள்தான் என்று அவர்களே குறிப்பிருக்கிறார். அதனால் அந்த தயவு தான் இந்த அருட்பெருஞ்சோதியாக ஆக்கும். அந்த தயவோடு இந்த உண்மை இறைவன் உயிர்களிடத்திலே இருக்கிறது. உயிருள் யாம் எம்முள் உயிர் என்று பதிவிடுகிறார்கள். இந்த உயிர்களிடத்திலே தான் நான் இருக்க, என்னுள்ளே தான் உயிர்கள் இருக்கிறது. ஆகையினாலே இந்த என்னுள்ளே இருக்கின்ற இந்த நான் உயிராக இருக்கின்ற எமக்கு நீ தயவோடு இருந்து ஒன்று என்று நினைத்த அந்த ஒருமையோடு உரிமையை பாராட்டினால், தயவு காட்டினால் நீ அருட்பெருஞ்சோதியாக ஆகிவிடலாம்.
என்பதற்குத்தான் இந்த அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி என்று குறிப்பிட்டார். இந்த அருட்பெரும் ஜோதி மூலம் அந்த அருட்பெரும் ஜோதி உலகாகவும் உயிராகவும் விரிந்தது. அடுத்த அருட்பெரும் ஜோதி அது கருணையால் விளங்கி கொண்டிருக்கிறது. அதே கருணையை நாமும் ஏற்றினால் கருணையோடு அந்த அருட்பெருஞ்சோதியை அருட்பெரும் ஜோதியாக அடையலாம் என்பது மூன்றாவதாக நமக்கு காட்டியிருக்கின்ற அருட்பெரும் ஜோதி என்று எடுத்துக்கொண்டால் நலமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். என்னுடைய மனதிலே பட்டதை சொல்லுகிறேன். இப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஒருவோட கேட்டாங்க, ஏன் அப்போ மகாமந்திரம் நம்ம அகவல் படிக்கும் பொழுது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதின்னு படிக்கிறதா, அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு படிக்கிறதான்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், ஐயா எழுதியிருக்கிறத தான் படிக்கணும், அந்த 4 முறை அருட்பெருஞ்சோதி சொல்லணும். ஆனால் சொல்வதற்கு முன்னே நமக்கு கொடுத்துருக்காங்கல்ல மகாமந்திரம்னு, இது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி என்று மகாமந்திரத்தை உச்சரித்து அருட்பெருஞ்சோதி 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 என்று சொல்லலாம் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியே முடிக்கிறதும் அது மாதிரி முடிக்கலாம், அதனால் ஒன்றும் தவறில்லை. அதனால் இதை சொல்வதை விட இவற்றிலே உள்வாங்கி இந்த உட்கருத்தை புரிந்து கொண்டு இறைவன் இப்படி இருந்து செயல்படுகிறான் இருக்கிறான் என்பதை அறிந்து அறிந்து வள்ளலார் சொல்லணும்னு கூட சொல்லலை. நிறைய வழிபாடு எப்படி செய்யணும்னு சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாரு? நினைந்து நினைந்து இந்த அருட்பெரும் ஜோதி மந்திரம் உன் நினைவிலே கொள்ள வேண்டும், கொள்ள வேண்டும், நினைவிலே பதிய வேண்டும். அதான் நினைந்து நினைந்து அதை உணர்ந்து உணர்ந்து அப்போ உனக்கு நெகிழ்வு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறையும் நிறையும். அப்படிதான் கண்ணீர் ஊற்றழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து என்று பேசுவார்கள். ஆகையினால சொல்வதை விட நம் உணர்விலே அதை நினைத்து நினைந்து நினைந்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி என்பது நம்மில் நினைவில் அகலாது இருத்தல் தான் இந்த முத்தேக சித்திக்கு நமக்கு வழிகாட்டும். ஆகையினாலே நீங்கள் சில பேருக்கு சொல்கிறதுக்கு வரும், சில பேருக்கு வராது, தவறாக சொல்லிவிடுவாங்க. பிரித்து சிலத்தை சொல்லுவாங்க. பிரித்து சொல்லும் பொழுது அருள் பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை. இப்போ தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சேர்த்து வரும். அதனாலேயும் ஒன்றும் இப்போ அரசு தரசே தரசேன்னு இருக்கான். அப்போ தரசேன்னு தான் படிக்கணுமா? அரசே என்று படிக்கலாம். அது மாதிரி பிரித்து சொல்லும் பொழுது பிரித்து சொல்லலாம், சேர்த்து சொல்லும் பொழுது சேர்த்தும் சொல்லலாம். ஆனால் பொருள் சிதைவு இல்லாது சொல்ல வேண்டும். அரும்பெருஞ்சோதின்னு சில பேர் சொல்கிறாங்க, அவங்க புரியலை வரல. அரும்பெருஞ்சோதி அப்படிம்பாங்க, தனிப்பெருங்கருணை அப்படிம்பாங்க. அதெல்லாம் திருத்தமாக சொல்ல வேண்டியது சரிதான். எனவே நாம் இவைகளையெல்லாம் கருத்தில் கொண்டு மகாமந்திரத்தை உணர வேண்டும், உணர்ந்து ஓதுதலும் நினைத்தலும் வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.